அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்காத்துஹூ நற்குணத்தின் பிறப்பிடம் நபிசல்லாஹ் அலைவசல்லம் அபூஹுரையினார் நதிய அன்ஹூ அவர்கள் அறிவித்தார்கள் நற்குணத்தை முழுமையாக்க நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்று நபிசல் அல்லாஹ் ஹுலைய் வல்லம் அவர்கள் கூறினார்கள் இந்த செய்தி அஹமது என்ற நூலிலே எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நற்குணத்தில் பரிபூர்ணமானவர்தான் விசுவாசத்தில் பரிபூர்ணமானவர் ஆவார் யாதொரு விஷயத்தை செய்ய நீங்கள் முடிவு செய்தால் அல்லாகுவிடமே பொறுப்பை ஒப்படையுங்கள் ஆலோசனை செய்யுங்கள் ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் தன்னிடம் பொறுப்பு சாத்துபவர்களை நேசிக்கிறான் அல் குர்ஆன் அத்தியாயம் மூன்று சூரத்து ஆலயம்ரான் வசனம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது அல்லாஹுலேய தூதர் சல்லாஹ் குலையசல்லம் அவர்கள் தூதுத்துவம் கிடைக்கும் முன் நற்குணங்களின் முழு உருவாய் இருந்தார்கள் அதற்கு எண்ணற்ற பொன்மொழிகள் சாட்சியாக இருக்கின்றன அணுசபரும் மாளிக்கிறதையும் அல்லாஹோ அன்பு அவர்கள் அறிவித்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சன்னல்லா குரையசலம் அவர்கள் கெட்ட வார்த்தைகள் பேசுபவராகவோ சாபமிடுபவராகவோ இயேசுபவராகவோ இருக்கவில்லை ஒருவரை கண்டிக்கும்போது கூட அவருக்கு என்ன நேர்ந்தது என்றுதான் கூறுவார்கள் இந்த செய்தி சஹேஹுல் முஹாரிகளே ஆறு பூஜ்ஜியம் நான்கு ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்றபோது அன்றைக்கு மக்க நகரத்தில் மாநகரத்தில் அந்த மக்களுக்கு மத்தியிலே அழகிய நற்குணங்களைத்தான் அவர்கள் போதித்து காட்டினார்கள் ஒருவரை ஒருவர் பழிவாங்க வேண்டும் என்று காலங்காலமாக கங்கணம் கட்டி கொண்டிருந்த சமூக மக்களுக்கு மத்தியிலே விட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மை மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை சமாதானமாக போக வேண்டிய மனோ பக்குவத்தை அந்த சமுதாய மக்களுக்கு மத்தியிலே உருவாக்கி தந்தார்கள் அவர்கள் அல்லாஹுடை தூதராக ஏற்றம் பெற்றதற்கு பின்பாக வணக்க வழிபாடுகள் குறித்து சொன்னதை விட நல்ல அரிய குணபாடுகள் பண்புகள் குறித்துத்தான் தன்னோடு இருந்தவர்களுக்கு போதித்திருக்கிறார்கள் அந்த பண்புகள் அவர்களை சொர்க்க வாக்கியத்தை அடைய செய்கின்ற வகையிலே அமையப்பெற்ற பெற்ற பண்புகளாகத்தான் இருந்தன நற்குணங்கள் இந்த பட்டியலில் என்னென்னவெல்லாம் இருக்குமோ அத்தகைய எல்லாம் நான் தான் அல்லாகவால் தூதராக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொன்ன அந்த வார்த்தையில் இருந்து எண்ணற்ற போதனைகளும் வழிகாட்டு முறைகளும் நற்குணங்களை நற்பண்புகளை அடிப்படையாக வைத்து தான் அமைய பெற்றது ஒரு ஒரு கொடுத்து வாழுங்கள் ஒரு அன்பு பாராட்டி வாழுங்கள் உங்களுக்கு மத்தியிலே அன்பை வெளிப்படுத்திக் கொள்வதற்குண்டான வழிமுறைகளை அமைத்துக் கொள்ளுங்கள் இப்படி சமாதானம் நீதி நேர்மை நாணயம் என்கின்ற பண்புகளை அந்த சமுதாய மக்களுக்கு மத்தியிலே போதித்திருக்கிறார்கள் எல்லாமல்ல அல்லாஹுத்தாலா அப்படிப்பட்ட நற்குணங்களை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கியால் உரிவானாக அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து